வணக்கம் மக்களே, நான் கிருத்திகா. உங்கள் அனைவரையும் இந்த பதிவு வாயிலாக சந்திப்பதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நீங்கள் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் சீர்திருத்தங்கள், சமயம் மற்றும் சமுதாய சீர்திருத்தங்கள் செய்தவங்க ஏராளமான பேர், நிறையா பேர் இருக்காங்க. ஆனாலும் முதல் முதல்ல வந்துட்டு வள்ளலார் போன்ற அயோத்திதாசர் பண்டிதர் போன்ற நிறையா பேர் வந்துட்டு சீர்திருத்தங்கள் செய்திருக்காங்க. அதில் ஒருத்தர் முதன்மையாக இருக்கக்கூடியவர் வந்து யாருன்னா வைகுந்த சுவாமிகள்னு சொல்லப்படுறவர். அவர் எந்த மாதிரியான சீர்திருத்தங்கள் செய்தார், மக்களுக்கு எந்த மாதிரி உதவி பண்ணார் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் அவரை பற்றின ஒரு ஃபேண்டசியான ஒரு விஷயங்களும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். பதிவு முழுசாக கேளுங்க, நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. வைகுந்த சுவாமிகள் வந்து பார்த்தோம்னா 1809ஆம் ஆண்டு வந்துட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாத்தான் கோயில் வில்லை அப்படிங்கிற ஒரு பிளேஸ், இன்றைக்கி வந்து அதை சாமி தோப்பு அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ இந்த இடத்துல பிறந்திருக்காரு. இவங்க வந்து ஒரு வைணவ மரபை சேர்ந்தக்கூடிய நபர். இவர் பார்த்தோம் அப்படின்னா பிறந்தப்பயே வந்துட்டு இவர் வந்து ஏதோ அதிசயமாக வந்துட்டு பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா இவருக்கு முடிச்சிடும் பெருமாள்னு சொல்லி ஒரு பேர் வச்சுருக்காங்க. ஆனால் வைணவ மரபினர் வந்துட்டு முடிச்சிடும் பெருமாள் அப்படிங்கிற பேர் என்ன வித்தியாசமாக இருக்குது, முடிச்சிடும் பெருமாள்னா என்ன எல்லாரையும் காலி பண்ணிடுவாரா? ஸோ முடிச்சிடும் பெருமாள்னா எல்லா சிக்கல் கொடுத்துக்கிட்டே இருப்பாரா? ஸோ முடிச்சிடும்னா சிக்கல் தானே. ஸோ இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி வந்து பல கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணி கான்ட்ரவர்சி ஆகி கண்டனம் தெரிவித்ததால் அந்த பேரை மாற்றுங்கன்னு சொன்னனால அந்த பேரை மாற்றி அவங்க பெற்றவங்க வந்துட்டு முத்துக்குட்டி அப்படின்னு சொல்லி பேர் மாற்றி வச்சுருக்காங்க. ஸோ அன்றைய கன்னியாகுமரி பிளேஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்போ இருந்தக்கூடிய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட தெற்கு பகுதியாக வந்து இருந்திருக்குன்னே சொல்லலாம். ஸோ அப்போ வந்து அது திருவிதாங்கூர், அதாவது இன்றைய திருவனந்தபுரம் சொல்லப்படுற அன்றைய டிராவனாகோர், தமிழில் திருவிதாங்கூர், இந்த சமஸ்தானத்தோட ஒரு தென் பகுதியாக வந்துட்டு கன்னியாகுமரி வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா அங்கே வந்து ரொம்ப ராஜாக்களோட ஆக்கிரமம், அதாவது ஆக்கிரமிப்பு, அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அவங்க வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான அது ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட்டாக இருந்திருக்கனால கண்டிப்பாக அந்த மன்னராட்சி மாகாணத்துக்கு உட்பட்டதால் வந்துட்டு பார்த்தோம்னா நிறைய நிறைய rules and regulations and norms and condition நிறைய இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அதனால தான் வந்துட்டு இந்த பேரெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இந்த பேரையும் மாற்றிட்டாங்க. ஸோ முத்துக்குட்டின்னு பேர் வச்ச வாட்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிறு வயதுலேருந்தே வந்து விஷ்ணு பகவான் மேலே, பெருமாள் சொல்லப்படுற விஷ்ணு கடவுள் மேலே மிகப்பெரிய ஒரு பக்தி கொண்டு பக்தராக வழிபட்டு அவரையே வழிபட்டு வழிபட்டு வளர்றாரு. அவர் வந்து பார்த்தோம்னா பியால் ஸ்கூல் அப்படின்னு சொல்கிற ஒரு நம்ம கிராமத்தில் இருக்கக்கூடிய பியால் ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு பார்த்தோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த மதம், குருமார்கள், இந்த மதம் சார்ந்த அந்த அறக்கருத்துக்கள், அப்புறம் மதம் சார்ந்த கதைகள்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு கேட்டு தான் அவர் வளர்ந்துட்டுருக்காரு. ஸோ இதனாலேயே அவருக்கு நல்ல ஒரு ஆர்வம், அதாவது எதை பார்த்தாலுமே வந்துட்டு ஸோ இரக்கம், பரிவு, கருணை, இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் எதாக இருந்தாலும் வந்துட்டு அநியாயங்கள் நடக்கும் போதெல்லாம் வந்து அதை எதிர்த்து மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உருவாகுது. இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, அந்த இவர் பிறந்த அந்த 1809ஆம் காலகட்டம், இவர் வளர்ந்த அந்த ஒரு பர்டிகுலர் இயர் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்டியன் மிஷன் வந்து பார்த்தோம்னா கிறிஸ்டியனரி மிஷன் பயங்கரமாக பரவிட்டு இருந்த காலகட்டம். நமக்கே தெரியும், பிரிட்டிஷர் ஆட்சியில் கிறிஸ்துவ மதத்தை வந்து பார்த்து பரப்புவதற்காக ஆங்கிலேயர்கள் எவ்வளோ மெனக்கெட்டாங்க அப்படின்னு. ஸோ அந்த சமயத்தில் இவர் பைபிள், கிறிஸ்துவ மதத்தோட புனித நூலான பைபிளையும் வந்து படித்து அதோட தியாலஜிஸ், ஐடியாலஜி புரிஞ்சிருக்காரு. ஸோ கிறிஸ்துவர்களோட இறையாண்மை பற்றி என்ன அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறையவே படித்து புரிஞ்சிருக்காரு. ஸோ அந்த கருத்தியல்கள் அறிவும் வந்து இவருக்கு அதிகமாகவே இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் கலப்படம் பண்ணி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா நம்ம கல்ச்சர் வந்து எதை நோக்கி போகுது, அதாவது நம்ம சமயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜாக்கள் வைக்கக்கூடிய இந்த சட்டங்களும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் மனிதாபிமானத்தை சீர்குலைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இவருக்கு 22 வயது ஆகும்போது பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு தோல் வியாதி வந்துடுது. இந்த எங்கே போய் பார்த்தாலும் தோல் வியாதியை தீர்க்கவே முடியலை. ஆனால் ஊர்க்காரங்க வந்து சொல்கிறாங்க, திருச்செந்தூர் போய் நீராடிட்டு வந்தால் நல்லா ஆயிடும்னு. அதன்படி உங்கள் பெற்றோர்கள் மூலியமா இவர் என்ன பண்ணுறாருன்னா திருச்செந்தூர் கடலுக்கு போய் நீராடிட்டு, புனித நீராடிட்டு அங்கே இருக்க தெய்வங்கள் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னா வராரு. அங்கே போய் முருகப்பெருமான் தரிசனம் பண்ணிட்டு அந்த கடலில் நீராடிட்டு ஒரு வரும்போது, மேலே வரும்போது பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து ஞானம் வந்து ஒரு உதயமாகுது, ஞானம் வந்து பிறக்குது, ஞானம் சித்திக்குதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கா அங்கே நீராடிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னை நீங்கள் வந்து முத்துக்குட்டி அப்படின்ற பெயரால் அழைக்கக்கூடாது, நான் என்னை இனிமேட்டு நீங்கள் வைகுந்த சுவாமிகள் அப்படின்னு சொல்லிங்கிற பெயரால் தான் அழைக்கணும். ஏன்னா நான் வந்து கடவுள் விஷ்ணு பகவானோட ஒரு மறுபிறப்பு, அவரோட பையனா அவரோட அவதாரமாக நான் மறுபிறப்பு எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்த்த அவங்க பெற்றவர்களுக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒன்றுமே புரியல, என்ன அவர் இந்த மாதிரி சொல்கிறாரு, நீங்கள் என்ன ஸ்ரீ வைகுந்தர்னு சொல்லி அழைங்க, கூப்பிடுங்க, அந்த நேமில் தான் இனிமேட்டு நீங்கள் என்ன நீங்கள் வந்து பார்க்கணும், பேசணும், கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவலாக பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஊருக்கு திரும்பி வந்துடுறாங்க, கன்னியாகுமரிக்கு, இந்த சுவாமி தோப்புக்கு திரும்பி வந்துடுறாங்க, சாத்தான் கோவில் வில்லை அப்படிங்கிற பிளேஸ்க்கு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் 2 ஆண்டு காலம் பார்த்தோம்னா கடுமையாக வந்து ஒரு துறவி கோலத்திலேயே இருக்கிறாரு, தியானத்திலேயே இருப்பார், அமைதியாகவே இருப்பார். இந்த மாதிரி இருக்க இருக்க வந்து இவங்க எல்லாருக்குமே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும், ஏன் இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு. இருந்தாலும் கொஞ்சம் காலம் போக போக தெரிய வருது, இவர் அப்புறமேட்டுக்கா மிகப்பெரிய விஷயங்களை அறம் சார்ந்த நூல்கள் தெய்வ போதனை சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி தெய்வ போதனை கொடுக்கும்போது திருவிதாங்கூர் மாகாணத்தில் பார்த்தோம் அப்படின்னா வரி விதிப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கீழ் ஜாதி மக்களுக்கும் வந்துட்டு ராஜாக்கள் மார் வந்துட்டு வரி அதிகமாக விதிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் அவர் வந்து அதாவது இதை மாற்றணும், இதெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாரு. இதனால் கோவப்பட்ட ராஜா வந்து அவரை தூக்கி ஒரு வருடம் வந்து சிறையில் அடைச்சிடுறார். சிறையில் இருந்தப்போ கூட மக்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது அந்த சமஸ்தானத்தில் நடக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிற ஒரு பேர், மதம், மத நம்பிக்கை அப்படிங்கிற பேரை வச்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அநியாயங்கள், அநீதிகள் எல்லாமே வந்துட்டு முற்றிலுமாக ஒழிக்கணும், அதை மாற்றணும். ஸோ எல்லா மக்களும் நல்லா வாழணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை யோசித்து அதுக்குண்டான கருத்துக்களை கொடுத்துக்கிட்டே இருந்தார். இதை இவரோட கருத்துக்களை, இவரோட உரைகளை கேட்ட மக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் மேலே ஒரு பற்று வைக்க ஆரம்பிக்கிறாங்க, பக்தி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இவர் சொல்கிறது எல்லாமே சரியானதாக இருக்குது, பொருத்தமானதாக இருக்குது. ஏன் நம்ம வந்துட்டு எந்த ஒரு ராஜாக்கள் சொல்வது கூடிய அந்த கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்? நம்மளும் மனிதர்கள் தானே, நமக்கும் வந்து சுயமரியாதை இருக்குல்ல, மானம் இருக்குது, மரியாதை இருக்குது, நமக்கும் வந்துட்டு பசி இருக்குல்ல, தூக்கம் இருக்குல்ல, அவங்களும் அப்படி தானே அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் 1838ஆம் ஆண்டு வெளி வந்த வாட்டி சிறை தண்டனை முடிச்சு வெளி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா இவரை பிடித்து போன, இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய இவரோட சீடர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஐயா ஐயான்னு சொல்லிட்டு இவரை மரியாதை அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கப்புறமேட்டுக்கா இவரோட கோட்பாடுகளை, கொள்கைகளை, இவர் சொன்ன வார்த்தைகளை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லாரும் இவரை ஐயா வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்ச்சரே இவருக்கு ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஆன்மீகத்தில் மிக மிக ஒரு தெய்வ நிலையான ஒரு என்லைட்டன் பொசிஷன் அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. இவர் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்து எந்த மாதிரியான நோய்களை குணப்படுத்திருக்காரு, எந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்த்திருக்காரு, சமுதாயமாக இருக்கட்டும் சரி, தனி மனித பிரச்சனையாக இருக்கட்டும் சரி, கூட்டமாக இருக்கட்டும் சரி, எல்லாமே எப்படி எப்படிலாம் பரிகரணம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அகில திரட்டு அப்படிங்கிற நூல் மூலியமாக வந்துட்டு இவரே எழுதி சொல்லியிருக்காரு. இந்த நூல் படித்தோம் அப்படின்னா, அந்த நூலில் இருக்க தகவல் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் என்னென்ன செய்தார் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தாராளமாக நிறையாவே நம்ம ஒவ்வொன்றா சொல்ல முடியும், ஒவ்வொன்றாவும் தெரிஞ்சுக்க முடியும். வைகுந்த சுவாமிகள் பார்த்தோம் அப்படின்னா திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து பார்த்தோம்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, மேல் ஜாதி மக்கள் மட்டும்தான், உயர்குல மக்கள் மட்டும்தான் வந்து மேலாடை அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு, தாழ்குல மக்கள், கீழ்குல மக்கள் வந்து பார்த்தோம்னா மேலாடை அணியவே கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தது. இதெல்லாம் ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு கண்டிஷனாக இருந்தது. அப்போது தலைப்பாகை வந்து கட்டக்கூடாது, அதாவது கீழ் ஜாதி மக்கள் தலைப்பாகை வந்து ராஜாக்கள் மார் முன்னாடியோ இல்லை இந்த சமுதாயத்தை ரூல் பண்ணக்கூடிய சில சிஸ்டமேட்டிக் கண்டிஷன்ஸ் உடைய பர்சனாலிட்டி முன்னாடியோ பார்த்தோம் அப்படின்னா கட்டக்கூடாது, போடக்கூடாது. ஸோ எப்பயுமே அடிமைகள் அடிமைகளாக தான் இருக்கணும். நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் ஆடை அணிவதில் கூட உங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. ஸோ இப்படி அப்பர் கிளாஸ்னால் அப்பர் கிளாஸு, நீங்கள் லோயர் கிளாஸ்னால் லோயர் கிளாஸ் தான். அதெல்லாம் மாறவே மாறாது. நாங்கள் செய்கிற மாதிரி நீங்களாம் ஃபாலோ பண்ணவே கூடாது. நாங்கள் போகிற கோயிலுக்கு நீங்கள் வரவே கூடாது. நாங்கள் புழங்குற இடத்துல நீங்கள் புழங்கக்கூடாது. அதே மாதிரி நாங்கள் நடக்கிற இடத்துல நீங்கள் வரவே கூடாது. நாங்கள் நிற்கிற பக்கம் கூட நீங்கள் ரொம்ப தூரம் தள்ளி நின்று தான் நீங்கள் கையை கட்டி தான் நாங்கள் சொல்கிறத கேட்கணும். எங்களுக்கு காமனாக நின்று நீங்கள் பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப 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 ஈவிலான கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்து வைகுந்த சுவாமிகள் என்ன பண்ணுறாருன்னா, இதோட நெகட்டிவிட்டி, இதோட இம்பேக்ட், இதோட மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை புரிஞ்சுட்டு அது எப்படி உயர்குல மக்களுக்கு மட்டும் மேலாடை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆனால் தாழ்குல மக்கள் நீங்கள் சொல்லப்படுற இவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் மானம் இருக்காதா, மரியாதை இருக்காதா, அவங்களுக்கும் சுயமாக அவங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்ஸ் இருக்காதா, ஆனால் அது எப்படி உங்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் இந்த சென்ஸ்லாம் இருக்கா, இவங்களுக்கு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் ரைஸ் பண்ணி அவங்க மனதில், அதாவது லோவர் கிளாஸ் பீப்புள் மத்தியில் வந்துட்டு ஏன் நம்ம வந்துட்டு இன்னும் ராஜா மகள் சொல்கிற கட்டளை கட்டுப்பட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி, ஸோ நம்மளோட அந்த சேஃப் அண்ட் செக்யூர் நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியாலஜி அவங்க மனதில் விதைத்தவர் யார் அப்படின்னா வைகுந்த சுவாமிகள் தான். இது இன்னும் சொல்ல போனால் அந்த தமிழ்நாடு வரலாற்றிலேயே பெரியார் அவர்கள் தான் சுயமரியாதையை வந்து முதன் முதல்ல விதைத்தார்னு சொல்லுவோம். ஆனால் அதற்கு முன்னாடி இந்த சமய சீர்திருத்த பணிகளை செய்யும் போது வைகுந்த சுவாமிகள் மக்கள் மத்தியில் அவங்கள, அவங்களோட அங்கங்களை, அவங்கள வந்துட்டு பாதுகாத்துக்கிறதுக்கும், அவங்களோட மரியாதை, அவங்களோட அங்கங்கள், அவங்களோட உடைமைகளை பாதுகாத்துக்கணும், அவங்களுக்கு தான் சேஃப் அண்ட் செக்யூர் ப்ரொடெக்ஷனாக இருக்கணுங்கிற ஒரு விஷயத்த முத முதல்ல நமக்கு சொன்னவர் யாருன்னா வைகுந்த சுவாமிகளாக தான் இருப்பார். சொல்லப்போனால் ஆக மொத்தம் சமத்துவத்தை மட்டுமே வந்துட்டு இவர் வலியுறுத்தி வளர்ந்துருக்காரு. இன்னும் பார்த்தோன்னா சமத்துவ சங்கம் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கம் ஆரம்பித்து அந்த சங்கம் மூலியமாக இவ்வளோ கோட்பாடுகளை வந்துட்டு பிரகடனம் பண்ணியிருக்காருன்னே சொல்லலாம். இன்டர்டைனிங் மெத்தட்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய ஒரு நிழல் தங்கல் அமைச்சு அந்த நிழல் தங்கலில் பலதரப்பான சமயத்தை சேர்ந்தவங்களும் பலதரப்பான சமூகத்தை ஜாதியை சேர்ந்தவங்களும் யாராக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, உயர்குடி மக்களாக இருந்தாலும் சரி, தாழ்குடி மக்கள், அவங்க சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கப்பட்ட எல்லா மனிதர்களும் சரி, ஒன்றா வந்து சாப்பிடுங்க, ஒன்றா வந்து இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை அந்த சமயத்தை நடத்தி காமிச்சிருக்காரு. இந்த சமயத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்டியன் மிஷினரி வந்து இங்கே பலிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க வந்துட்டு பைபிளில் வந்துட்டு படிச்சுட்டு அவங்க வந்து ஜீசஸை வந்து ப்ரொபகேட் பண்ணிட்டு இருந்தாங்க மக்கள் மத்தியில், அதாவது இந்தியன் பீப்புள்ஸ் மத்தியில். ஆனால் சவுத் ட்ராவனாகூரில் அவங்களோட மிஷினரி ஒர்க் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு இவரோட ஐடியாலஜி வந்து ரொம்ப ஃப்ளரிஸ்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆத்மீக பலம் கொண்ட ஒரு நபர் வந்து ஒரு இறைஞான பலம் கொண்டவர் வந்துட்டு வைகுந்த சுவாமிகள். இவர் இன்றளவும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு வைகுந்த சுவாமிகளுக்கு ஒரு கோவில் கட்டி ஒரு வழிபட்டுட்டே இருக்காங்க சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு தெய்வீக ஆற்றலோட, தெய்வீக பண்போட, தெய்வீக போதனையோட மதம் தான் மதம் பிடிக்கக்கூடிய சில மனிதர்கள், அப்புறம் தான் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நமக்கு ஈக்குவலே இல்லை, மனிதர்களை மனிதனவே மதிக்காமல் மிருகத்தை விட மோசமாக வழி நடத்தின மனிதர்கள், இந்த மாதிரி அரகண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்துட்டு இவர் ஒரு கையில் டீல் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி டீல் பண்ணி இல்லாத சமத்துவத்தை பற்றி இந்த மாதிரி பேசி ஒரு மாதிரியான ஒரு புரட்சியே பண்ணிட்டாரு. ஸோ இவரோட இந்த புரட்சி வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு சாதாரண ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கலாம் கேட்கும்போது. ஆனால் வலிகளும் வேதனைகளையும் தாங்கி நடந்த அந்த கால மக்களுக்கு, அதாவது இன்றைக்கி மாதிரி இந்த சூழ்நிலை அப்பத்த சமயத்தில் கிடையாது, ரொம்ப கொடுமையாக இருந்தது. நம்ம யோசித்து பார்த்தோன்னா இன்றைக்கி நம்மளை ஒருத்தர் வேணாம்னு சொன்னாவோ இல்லை நம்ம இன்றைக்கி ஒரு சமுதாயத்தை நம்மளை ஒருத்தர் ஒதுக்கி வச்சாவோ நம்ம எவ்வளவோ நம்ம கண்டிப்பாக வேதனைப்படுவோம். அதை நம்ம மேக்ஸிமம் கண்டுக்க மாட்டோம். அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு கெப்பாசிட்டியில் தான் அவங்கவுங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஆனால் ஒரு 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 பொருளாதாரத்துக்காகவோ ஒரு ஒரு பசிக்கு உணவு, அந்த உணவுக்காகவோ இன்னொருத்தரை சார்ந்து இருக்கும் போது தான் அந்தோட ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு என்னன்னே தெரியும். அதாவது அந்த வலி எப்படி சொல்கிறதுனா, அவங்க வந்து அந்த பணத்துக்காகவும் அந்த உணவுக்காகவும் போராடும் போது, ஸோ ஒருத்தர் பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளை சார்ந்து இருக்கும்போது, ஸோ அந்த குரூப் ஆஃப் பீப்புள் பண்ணக்கூடிய அந்த துன்பத்தை, அவங்க கொடுக்கக்கூடிய டார்ச்சர் எல்லாம் பொறுத்துக்கிட்டு வாழ்கிறாங்க. வேறு வழியே இல்லை. கசப்பான அனுபவங்கள், கசப்பான உணர்வுகள், கசப்பான நிலைமைகளை பொறுத்துக்கிட்டு வாழ்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். இன்றளவும் இது சமுதாயத்தில் கண்டிப்பாக இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி அதை விட மோசமாக மனிதனோட மன உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் இறங்கின அத்தனை பேரையுமே வந்துட்டு இவர் தூக்கி சாப்பிட்டார். ஆனால் அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை வச்சு நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே இவர் தூக்கி சாப்பிட்டார். அந்த அளவுக்கு இவரோட சீரிய கருத்து, சீரிய பண்பு பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு. எந்த மனிதர்களை ஒடுக்குமுறை மதம் அப்படின்னு பேரில் ஒதுக்கி வச்சாங்களோ, ஜாதிங்கிற ஒரு முறையில் விலக்கி வச்சாங்களோ, எந்த மனிதர்களை தீண்டக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, எந்த மனிதர்களை வந்துட்டு அவங்க வந்து மதிக்காமல் ஒரு மிருகத்துக்கு சமமாக கூட மதிக்காமல் கீழ்த்தனமாக நடத்தினாங்களோ, அந்த மனிதர்கள் அந்த மக்களை வச்சே இவர் வந்துட்டு அந்த இடத்துல புரட்சி செய்து அந்த மக்கள் மூலியமாக வந்துட்டு சில சில கட்டுப்பாடுன்னு சொல்லப்படுற அந்த அந்த மிகப்பெரிய ஒரு பாலத்தை, அதாவது அந்த ஒரு சுவரையே உடச்சிட்டாரு. அந்த மாதிரி உடைச்ச மாதிரி உடச்சிட்டு அதை வந்து சமத்துவத்தை வந்து நிலைநாட்டுறதுக்கு இவ்வளவோ பாடுபட்டு போராடி இருக்காரு. இன்றைக்கி இவரோட கருத்து எந்த அளவுக்கு வேல்யூபிளானதுன்னு கண்டிப்பாக பாடுபடுற, உழைக்கிற, எங்கேயுமே வந்து இந்த சொசைட்டியில் பல மாதிரி மிக்சடான ஒரு ஏற்றத்தாழ்வு போயிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி எமோஷன்ஸை வந்து அனுபவித்து வாழக்கூடிய மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது மேலே கீழே அப்படிங்கிற மாதிரி, அது பணியிடமாக இருக்கட்டும், பொது இடமா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், இல்லை நண்பர்கள் மத்தியில் கூட இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வந்து நிறையா பேரும் சொல்லியிருக்காங்க. நம்ம படத்துலையும் பார்த்துருப்போம், நம்ம நேர்லேயும் பார்த்துருப்போம், நம்மளே கூட அனுபவிச்சிருப்போம். அதெல்லாம் அந்த அப்போ நமக்கு ஹெல்ப் பண்ண யாராச்சும் வரமாட்டாங்கன்னு நம்மளுக்கு தோணும். அப்படி ஒருத்தர் வந்துட்டு அவங்க எப்பயுமே நம்மளுக்கு கடவுளாக தெரிவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வரும். அந்த கால மக்களுக்கு தெய்வம் மாதிரி இருந்து வழிநடத்திருக்கார். இப்பேற்பட்ட பெரும் மகான், பெரும் இறையாண்மை கொண்டவர், இறைமிக்கவர் அப்படிங்கிறது 1851ஆம் ஆண்டில் இருந்தார். மொத்தமாக 60 ஆண்டு காலம் வாழ்ந்திருக்கார். ஒரு 60 ஆண்டு காலத்தில் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சாதனை செய்திருக்கார். மக்களுக்காக, மக்களோட நலனுக்காக இந்த சாதிய கொடுமைகளை பலதரப்பான கட்டுப்பாடுகளை பிரேக் டவுன் பண்ணியிருக்கார். சரிங்க, இன்றைக்கி வைகுந்த சுவாமிகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நம்புறேன். எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வைகுந்த சுவாமிகள் அவர்கள் பற்றி சொல்லியிருக்கேன். இந்த பதிவு முழுசாக கேட்டவங்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நல்ல அதே போல் அடுத்த ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் நான் உங்களை சந்திக்கிறேன். And this bye from Kiruthika. Thank you, take care.